கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எரேமியா பத்து பத்து முதற் பகுதி. கர்த்தரோ மெய்யான தெய்வம், அவர் ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா. அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற, நாம் பின்பற்றுகிற தேவன் எப்படிப்பட்டவர் சொல்லி மூன்று பண்புகளை எரேமியா தீர்க்கதரிசி சொல்றார். ஒன்று, அவர் மெய்யான தெய்வம். சரித்திரத்தில் அவர் மெய்யான தெய்வம். கிமு கிபி ஒவ்வொரு நாளும் கேலண்டர் ஷீட்டு கிழிக்கும்போது கிபி கிறிஸ்துக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் பத்தாம் தேதி பாருங்க. சரித்திரத்தில் அவர் உண்மை மெய்யான தெய்வம். அத்துமா சொல்றாரு. அடுத்தது ஜீவனுள்ள தேவன். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவிக்கிறவர். மரித்தேன், ஆனால் இது சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆகவே மரித்தது உண்மை, அடக்கம் பண்ணப்பட்டது உண்மை, ஆனால் அவர் உயிரோடு எழுந்து இன்றைக்கு ஜீவனுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆகதான் அந்த தூதனுங்க சொல்லுவாங்க மரியாளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்துல தேடுகிறது என்ன? பாருங்க, அவர் உயிரோடு இருக்கிறார். ஆகவே அவர் ஜீவனுள்ள தேவன். அது மாதிரி தான் உலக ராஜா தரியு ராஜா கூட ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். என்ன கொடுக்குறான்? என் ராஜ்யத்தின் ஆளுகைக்கு எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன். இல்லையா? அவர் யாரு? ஜீவனுள்ள தேவன். ஒரு உலக ராஜா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். அவர் என்றென்றைக்கு நிலைத்து இருக்கிறவர். ரெண்டாவது, அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவுபந்தம் நிற்கும். பாருங்க, தரியு ராஜாவை சொல்கிறோம். அவர் என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறவர், அவர் ராஜ்யம் அழியாதது, அவர் கர்த்தத்துவம் முடிவு பந்து நிற்கும்னு சொல்லி. ஆக அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். அதுதான் சொல்றார் எரேமியா, கர்த்தரோ மெய்யான தெய்வம். அடுத்தது அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் நித்திய ராஜா, இட்டர்னல் கிங், நித்திய நித்திய நித்தியமாய் அரசாட்சி செய்ய போகிறவர். அவை அவரை விசுவாசிப்போம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். தொடர்ந்து அவரை நம்முடைய வாழ்க்கையில நித்திய ராஜாவாக, ஜீவனுள்ளவராக, மெய்யான தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு பின்பற்றி வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் விசுவாசித்து அடிச்சுவட்டிலே நடக்க உதவி செய்யுங்க, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.